Welcome to my channel. Google Pay use பண்ணி ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் இல்லை ஃபோன் ரீசார்ஜ் பண்ணும்போதும் payment processing சொல்லி ஒரு ஸ்டேட்டஸ் காமிச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். Google Pay எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி Google Pay use பண்ணி ஒரு கஸ்டமருக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் சென்ட் பண்ணேன். அது வந்து payment processing சொல்லி ஒரு ஸ்டேட்டஸ் காமிச்சிட்டு, ஏன்னா payment processing சொல்லி ஒரு ஸ்டேட்டஸ் காமிக்குது, ஃபெயில்டும் ஆகலாம், சக்ஸஸும் ஆகலாம், என்னோடய அமௌ என்னோடய அக்கௌண்ட்லேருந்து அமௌண்ட்டு டெபிட்டும் ஆகலாம். சரி, திரும்ப பண்ணி பார்க்கலாம், எனக்கு பண்ண வேண்டிய அர்ஜென்ட் இருந்துச்சு, அவசரமாக பண்ணணும்னு சொல்லி திரும்பி நான் பண்ணிட்டேன். அது என்ன ஆச்சுன்னா ரெண்டு டைம் அக்கௌண்ட்டு க்ரியேட் ஆயிடுச்சு. ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் சொல்லி ஐயாயிரம் அனுப்ப வேண்டிய அக்கௌண்ட்டுக்கு டென் தௌசண்ட் கிரியேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் நான் பேங்க்கில் போய் ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துருக்கேன், இந்த மாதிரி கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்லி ஃபைவ் தௌசண்ட் அனுப்ப தெரியாமல் அனுப்பிச்சிட்டேன், அதை கேன்சல் பண்ணி எனக்கு ரீஃபண்ட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துருக்கேன். தயவு செஞ்சு உங்களுக்கு இந்த மாதிரி payment processing சொல்லி ஒரு ஸ்டேட்டஸ் காமிச்சுன்னா நீங்கள் திருப்பி அந்த அக்கௌண்ட்டுக்கு திருப்பி நீங்கள் பணம் அனுப்பிச்சிடாதீங்க. ஒரு த்ரீ டேஸ் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், த்ரீ ஒர்க்கிங் டேஸ் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒன்று திருப்பி நம்ம அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட்டு ரீஃபண்ட் ஆயிரும், இல்லாட்டி நம்ம பெனிஃபிஷரி அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் கிரெடிட் கிரெடிட் ஆயிரும். நம்ம Google Pay-ல் வந்து கேன்சல் பண்ணுறதுக்கும் ஒரு ஆப்ஷன் கிடையாது. நீங்கள் அப்படி நீங்கள் ஒரு டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து உங்கள் Google Pay பின் போட்டு உள்ளே ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே பாட்டமில் வந்து ஹெல்ப் அண்ட் ஃபீட்பேக்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா you send a money to someone, the money left your bank account but haven't அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஆர்டிக்கல் இருக்கும். அது கீழே வந்து நிறைய ஆர்டிக்கல் இருக்குது. You are having trouble setting up your bank account அந்த மாதிரி இன்னொரு ஆர்டிக்கல் இருக்கும். அதில் நம்ம ஃபஸ்ட் ஆர்டிக்கலில் கெட் மோர் ஹெல்ப்புன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த கெட் மோர் ஹெல்ப்புன்னு சொல்லி ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இன்னொரு பேஜ்க்கு ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் பார்த்தீங்கன்னா பாப்புலர் ஆர்டிக்கல்னு சொல்லி கீழே நாலு ஆர்டிக்கல் கொடுத்துருப்பாங்க. Add a bank account, contact Google Pay support, fix problem transaction, change or reset your U P I PIN, fix problem sending or receiving மணின்னு சொல்லி. அது கீழே கான்டாக்ட் லிஸ்ட்டில் சேட் அண்ட் ஃபோன் இருக்கும். சேட் பண்ண விரும்புனீங்கன்னா சேட் பண்ணுங்க, இல்லை ஃபோன் ஐக்கானில் கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த பேஜுக்கு ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் உங்கள் நேம், ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் ரெக்வஸ்ட் கால் பேக் நம்ம கொடுத்துருக்கோம். ரெக்வஸ்ட் கால் பேக் கொடுத்ததுக்கப்புறம் திருப்பி நம்மளுக்கு வந்து அவங்க கால் பண்ணுவாங்க. ஒரு சில டைம் வந்து அந்த காலில் வந்து நம்ம நம்ம யாரையும் காண்டாக்ட் பண்ண முடியாத மாதிரி இருக்கும். ஒரு சில டைம் வந்து நம்ம காண்டாக்ட் பண்ணலாம். அப்படி காண்டாக்ட் பண்ண முடிஞ்சுன்னா நீங்கள் உங்கள் ப்ராப்ளம் கன்வே பண்ணுங்கள். ஆனால் அதோட சொல்யூஷன் என்ன சொல்ல அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா த்ரீ டேஸ் வெயிட் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ பெட்டர் நீங்கள் வந்து இந்த மாதிரி payment processing ஒரு ஸ்டேட்டஸ் காமிச்சிடும். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், த்ரீ டேஸ் வெயிட் பண்ணணும். அதை தவிர்த்து நீங்கள் வேறு எதுவும் பண்ணிட வேண்டாம்.